Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே வெஜிடபிள் பப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பூரி மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் இதை ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மாவு நல்லா ஊறி நமக்கு சாஃப்டாக வரும். ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். குக்கரில் உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனேயே வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பீன்ஸ் 2, மல்லி இலை கொஞ்சம் பட்டாணி எடுத்திருக்கேன், கேப்சிகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. கரம் மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்சு மேஷ் பண்ண பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ், பொட்டேட்டோ, மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நமக்கு ஒன்று போல் வரட்டும். இப்போ வெஜ்ஜி பப்ஸில் உள்ள ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இது தனியாக எடுத்து வச்சுருங்க.
வெஜ்ஜி பப்ஸ்க்கு மாவு வச்சதுனால இது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மைதாவும் எண்ணெயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் தின்னாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தின்னாக உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறனால நமக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். எண்ணெய் மைதா மாவும் கலக்கி வச்சோம்னா இதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக இதில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அடுத்த சப்பாத்தி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது மேலே இதை இப்படி மடக்கி விட்டுருங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க ஒன்று போல். இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கொயரில் கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணி வச்சோம்ல பப்ஸுக்கு, இதை உள்ளுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முட்டை வேணுன்னா நீங்கள் முட்டை பப்ஸுக்கு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதே மெத்தடு தான். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் சீனி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். சீனி கீயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டர் கூட நீங்கள் சீனி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கீ ஆட் பண்ணுறேன். இப்படி நீங்கள் ஆட் பண்ணும்போது அது மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. நம்ம டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். எண்ணெய் நல்லா காயுது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சான்னா கரிஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் பொரிய விடுங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சைடு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக அந்த ஓரங்களெல்லாம் திருப்பி விட்டுக்கோங்க. சைடுலேயும் பொரியட்டும். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். வீட்டிலே நீங்கள் வெஜ்ஜி பப்ஸ் செஞ்சுக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான வெஜ்ஜி பப்ஸ். வீட்டிலே இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட வெஜிடபிள் பப்ஸ் நீங்கள் வீட்டிலே செய்யலாம். இந்த வெஜிடபிள் பப்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.